இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரங்களே, மனித வாழ்வு என்பதே எண்ணங்களின் ஒன்றிணைப்பாகும். தீய எண்ணங்கள் ஒருவனை தீமை செய்ய தூண்டும் போது நல்ல எண்ணங்கள் அவனை நல்வழியில் இட்டுச் செல்கின்றன. நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் அவர் இவ்வுலகில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி நல்ல எண்ணம் இருந்தது. மனித எண்ணங்களே அவனை கடவுளோடும் சமுதாயத்தோடும் தன்னோடும் உள்ள உறவுகளுக்கும் கடமைகளுக்கும் அத்திவாரமாய் அமையச் செய்கின்றன. எண்ணங்கள் பக்குவமாக இருக்கவில்லை என்றால் குழப்பங்களே தோன்றும். ஆகவே பக்குவமான சிறப்பான எண்ணங்களை வளர்த்து கொள்வது வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்கு அவசியமாகும். லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு வரையான பகுதியிலே காணாமல் போன மகன் உவமையின் எண்ணங்களை பற்றி சிந்திப்போம். இந்த உவமையில் நாம் காண மூத்த மகன் தன்னை ஒரு மகனாக அல்லாமல் ஒரு வேலைக்காரனைப் போல் எண்ணுகின்றான். பிறரது இன்ப துன்பங்களில் கலந்து கொள்ளாத, பிறரை ஏற்றுக்கொள்ள இயலாத, தனது குறைபாடுகளை பெரிதுபடுத்தி, ஆனால் அதேவேளை தனது தன்மையையே புரிந்து கொள்ளாதவர்களின் அடையாளமாக இந்த மூத்த மகன் தாழ்வு மனப்பான்மை கொண்டவனாக காணப்படுகின்றான். இவனை போன்றோர் நம் குடும்பங்களிலும் உண்டு. ஒரே குடும்பத்தில் வாழ்வர், குடும்பத்தோடு ஈடுபாடு அற்ற நிலையில் வாழ்வர். இவர்கள் உறவுகளை பற்றி கவலை கொள்வதில்லை. உறவுகளின் உன்னத நிலை புரியாதவர்கள். பல நேரங்களில் குடும்பத்தையே மறந்து வாழ்வர். இப்பேற்பட்டவர்கள் தமது தவறை புரிந்து கொண்டு தன்னையும் ஏற்றுக்கொண்டு பிறரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனக்குள் ஒடுங்கி வாழாமல் கூட்டை விட்டு வெளியேற வேண்டும். சுதந்திரம் பெற்றவர்கள் என்பதை உணர்ந்து குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு வரை இவ்வாறு கூறுகிறது. முழு மனத்தோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்துச் செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். உவமையில் வரும் தந்தை இறைவனின் அடையாளமாகவே விளங்குகின்றார். மூத்த மகன் அவரை தன் காரியங்களில் கவனம் செலுத்தாத உரிமையாளராக பார்க்கிறான். கடவுளையும் இதே போன்று எண்ணுவோர் உலகில் ஏராளமாக உள்ளனர். அவர்கள் இறைவனை பற்றிய எண்ணமே இல்லாமல் வாழ்கின்றனர். ஆன்மீக காரியங்களிலும் அக்கறை இல்லை. இறைவனில் அல்லாமல் தீய காரியங்களில் மகிழ்ச்சி அடைகின்றனர். இதனால் தான் மூத்த மகனும் நண்பர்களிடம் மகிழ்ச்சி காண்கின்றான். மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே என கூறும் தந்தையின் அன்பு வார்த்தை அதனை அவன் புரிந்து கொள்ளவில்லை. நாமும் இறைவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இறை அருள்தான் முக்கியம் என்பதையும் உணர வேண்டும். நம் பெற்றோரை பற்றி தவறான எண்ணம் நம்மிடம் இருந்தால் அதை நாம் மாற்றியே ஆக வேண்டும். பெற்றோர்களை அவர்களது அன்பை புரிய வேண்டும். அவர்களது சொத்து முக்கியமல்ல. மூத்த மகனின் மனநிலையைப் போல் அல்லாமல் மாற வேண்டும். பிள்ளைகள் எப்போதும் தம் பெற்றோரை உயர்வாக மதிக்க வேண்டும். பெற்றோர் பிள்ளைகள் மட்டில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதற்கு உவமையில் வரும் தந்தைதான் சிறந்த எடுத்துக்காட்டு. பிள்ளைகளை தம் இரு கண்களைப் போல் அன்பு செய்ய வேண்டும். பாரபட்சம் வேற்றுமை கூடாது. உவமையில் தந்தை சொத்தை தொலைத்த இளையவனையும் சினமுற்று பிடிவாதம் பிடிக்க மூத்த மகனையும் சமமாக அன்பு செய்கிறார். பிள்ளைகளை பெற்றோர் அன்பு, கடவுள் பயம், செபத்தில் ஒன்றித்தல் போன்றவற்றில் வளர்க்க வேண்டும். அவர்கள் காரியங்களில் பொறுமை, கவனம், பொறுப்பும் வேண்டும். ஆகவே பிரியமான என் அன்பு சகோதரமே, காணாமல் போன மகனின் உவமை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத் தருகின்றது. அனைத்தையும் இறைவனின் அருட்கொடையாக கருத வேண்டும். அனைவரும் நமது உறவினர்கள், நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணம் வேண்டும். இறைவன் தான் நம் அனைவருக்கும் தந்தை. அப்போதுதான் நமது தவறான எண்ணங்கள் மாறும். ஆகவே நமது வாழ்வினை சிந்தித்து இறைவழியில் இட்டுச் செல்வோம்.